என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வயலில் மக்காச்சோளம் நட்டு கிட்டத்தட்ட 45 நாட்கள் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஒரு சில சோளங்கள் பார்த்திங்கன்னா நல்லாவே வளர்ந்துருக்கு. இருந்தாலும் ஒரு சில சோளங்கள் குட்டையாகவே தாங்க இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரே ஈக்குவலாக வளர வைக்கிறதுக்காக நான் ஒரு மருந்து யூஸ் பண்ணேன். ஸோ அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இன்றைக்கான வீடியோவை பதிவு பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். இது வந்து எந்த ஒரு ப்ரொமோஷனுக்காகவோ இல்லை எதற்காகவும் கிடையாது. முழுக்க முழுக்க நான் பயன்படுத்தி அதற்கான ரிசல்ட்டை தான் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். சோளம் நல்லா வளரணும் அப்படின்றதுக்காக நான் பயன்படுத்திய மருந்து என்ன அப்படின்னா ஆல் 19ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுடர். இது ரோஸ் கலரில் இருக்குங்க. ஆல் 19 அப்படின்றது NPK, அதாவது நம்மளுடைய பயிர்கள் வளர்கிறதுக்கு தேவையான நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம், இது மூணுமே பார்த்திங்கன்னா 19 19 19 அப்படின்ற ரேஷியோவில் கலந்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு ரோஸ் கலரில் இருக்குங்க. இந்த மருந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 100 ரூபாய் அப்படின்ற விலையில் கிடைக்குது. நாங்கள் பார்த்திங்கன்னா இதை 2 முறைகளில் பயன்படுத்தணும். முதல் முறை உரத்தின் மூலியமாக வேருக்கு நேரடியாக கொடுக்கறது. இரண்டாவது முறை இலைவழி தெளிப்பின் மூலியமாக கொடுக்கறதுங்க. இது பார்த்திங்கன்னா நீரில் கரையக்கூடிய தன்மை கொண்டது. ஒரு கிலோ யூரியாவுக்கு கிட்டத்தட்ட 3 கிலோ இந்த ஆல் 19 கலக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ அப்படி கலந்து போட்டோம். நாங்கள் பார்த்திங்கன்னா அரை ஏக்கர் தான் பயிர் பண்ணியிருக்கோம். அதனால் எங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். நீங்களும் அதே அளவே பயன்படுத்தி பாருங்கள். ஒரு மூட்டை யூரியாவுக்கு 3 கிலோ இந்த ஆல் 19 போதுமானதுங்க. யூரியாவில் கலந்து நம்ம மருந்து வைக்கிறத பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியல. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இரண்டாவது முறை பார்த்தீங்கன்னா தண்ணியில் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது தாங்க. இலைவழி தெளிப்பு தான் இரண்டாவது முறையாக பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்குக்கு 100 கிராம் அப்படின்ற விதத்தில் கலந்து ஸோ ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த பாக்கெட்டினுடைய பின்பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து நீரில் நல்லாவே கரையக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக கீழே ஒரு பாக்ஸில் இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா இந்த மருந்து தெளித்து 1 வீக் ஆகிடுச்சு. ஸோ இப்போது ஓரளவுக்கு எல்லாமே ஈக்குவலாக வளர்ந்துருச்சுங்க. ஸோ நான் யூஸ் பண்ணதில் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை தான் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கான ரிப்ளை உடனே பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.